அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஹியூமிக் அமிலத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஹியூமிக் அமிலத்தை நம்ம எந்தெந்த பயிர்களும் நம்ம பயன்படுத்தலாம், ஒரு ஏக்கருக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், இந்த ஹியூமிக் அமிலத்தை பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது உங்கள் LKG விவசாயி. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த ஹியூமிக் ஆசிட் நமக்கு எப்படிலாம் கிடைக்கிது அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அதிகமாக அந்த ஹியூமிக் ஆசிட் வந்து நிலக்கரி சுரங்கத்துலேருந்து தான் அதிகமாக எடுக்கிறாங்க. நிலக்கரி நம்ம வெட்டி எடுக்கும்போது அதில் கிடைக்கிற இந்த வேஸ்டேஜ் தான் அந்த ஹியூமிக். அந்த ஹியூமிக்கை தான் நம்ம லிக்விடாக மாற்றி நம்ம பயன்படுத்துகிறோம். சிம்பிளாக சொல்லணும்னா ஹியூமிக்னா வேறு எதுவும் கிடையாதுங்க, மக்கிய கழிவு தான் ஹியூமிக். நிலக்கரிலாம் நமக்கு எப்படி கிடைக்கிதுன்னு நல்லாவே தெரியும். பல காலங்களுக்கு முன்பு இயற்கை சீற்றத்தை தாட்டி மண்ணுக்கு அடியில் புதைஞ்ச இயற்கை வளங்கள் தான் அது காலப்போக்கில் மக்கி நமக்கு நிலக்கரியாவோ மற்ற கனிம வளங்களாகவோ கிடைக்குது. அதில் கிடைக்கிற ஒரு மக்கிய அமிலம் தான் இந்த ஹியூமிக் அமிலம். இன்னும் நமக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா ஆட்டு எருவு, கோழி எருவு, மாட்டு எருவெல்லாம் ஒரு நாலஞ்சு வருஷம் மக்கி அதுக்கப்புறம் அந்த எருவை எடுத்து நம்ம பயன்படுத்தினா அந்த எருவு தான் ஹியூமிக் ஆசிட், வேறு எதுவும் இல்லை. மக்கிய கழிவுகள்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த ஹியூமிக் ஆசிட்டில் அதிக அளவு அமிலங்கள் இருக்குது. பயிர் வளர்ச்சிக்கு தேவையான தலைசத்து, மணிசத்து, சாம்பல் சத்து இந்த ஹியூமிக் ஆசிட்டில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த ஹியூமிக் ஆசிட்டை நம்ம பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது பயிர்களில் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே மாதிரி பயிர்களில் தண்டு ஊக்கம் நல்லாயிருக்கும். பயிர் கொஞ்சம் நல்லா செழிப்பாக நல்லா பசுமையாகவே இருக்கும். பயிரை பார்க்கும்போதே நல்லா கருங்கருன்னு நல்லா செழிப்பாக இருக்கும். இதுவே களிமண் காடுகளில் அந்த ஹியூமிக் ஆசிட்டை நம்ம பயன்படுத்தும் போது பொதுவாகவே களிமண் காடுகளில் வேர் வளர்ச்சி சரியாக இருக்காது. நம்ம இந்த ஹியூமிக் ஆசிட்டை பயன்படுத்தும் போது மண்ணை இலக்கி கொடுத்து பயிர்களில் வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்தும். பயிர்களில் வேர் வளர்ச்சி நல்லா இருந்தாலே மண்ணில் உள்ள சத்துக்களை பயிர் நல்லா உறிஞ்சி எடுத்துக்கும். அதே மாதிரி மண்ணில் நம்ம அதிகப்படியான கெமிக்கல் உரத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த கெமிக்கல் உரத்தோட தாக்கம் மண்ணில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த தாக்கத்தை கம்மி பண்ணி மண்ணை நல்லா சீராக்கி கொடுக்கும். இந்த ஹியூமிக் ஆசிட்டை நம்ம அனைத்து விதமான காய்கறி பயிர், மரவகை பயிர் மற்றும் பூவகை பயிர் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் இந்த ஹியூமிக் ஆசிட்டை நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். நான் எப்போதும் விவசாயிகள்கிட்ட சொல்கிறது இது ஒன்று தான். காய்கறி பயிர் மற்றும் பூவகை பயிர் இல்லாட்டி மரவகை பயிர் எந்த பயிராக இருந்தாலும் பயிர் நடவு நட்டதுலேருந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் ஃபஸ்ட்டு ஹியூமிக் ஆசிட் கொடுக்க சொல்லிவிடுவேன். அப்படி நம்ம ஹியூமிக் ஆசிட் கொடுக்கும்போது தான் பயிர்களில் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். நம்ம ஹியூமிக் கொடுத்ததுக்கப்புறம் தான் பயிர்களில் அடுத்தபடியாக நம்ம உரமே கொடுக்க சொல்கிறது. நம்ம வேர் வளர்ச்சி நல்லா இருந்தால் தான் நம்ம கொடுக்குற உரம் பயிர் உடனே எடுத்துக்கும். அதனால தான் நம்ம எந்த பயிராக இருந்தாலும் முதல்ல நம்ம ஹியூமிக் கொடுக்க சொல்கிறோம். பயிர்களில் ஆரம்ப காலத்தில் பத்துலேருந்து பதினஞ்சு நாள்ல இந்த ஹியூமிக் ஆசிட் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த கொடி வகை பயிர்களான பாவக்காய், பீக்கங்காய், சொரக்காய் இது போன்ற பயிர்களில் ஒரு அறுபது நாள்லேருந்து எழுபது நாளைக்கு அப்புறம் மீண்டும் ஒரு முறை இந்த ஹியூமிக் ஆசிட்டை நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஹியூமிக் ஆசிட்டை ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னா, நம்ம ட்ரிப்பில் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்டர்லேருந்து அஞ்சு லிட்டர் வரைக்கும் இந்த ஹியூமிக் ஆசிட்டை நம்ம பயன்படுத்தலாம். இதுவே நம்ம பயிர்களுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது எம்எல் வரைக்கும் இந்த ஹியூமிக் ஆசிட்டை நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஹியூமிக் ஆசிட் வந்து கருப்பு கலரில் தான் இருக்கும். நம்ம ட்ரிப்பில் விடுறதுக்கு இந்த ஹியூமிக் ஆசிட்டை கரைச்சா நல்லாவே கரையும், கீழே எதுவுமே படியாது. அதே மாதிரி இந்த ஹியூமிக் ஆசிட்டை நம்ம தண்ணியில் நம்ம கரைச்சா கூட அதோட கலர் மாறாது, அதே கருப்பு கலரில் தான் இருக்கும். இந்த வீடியோவில் ஹியூமிக் ஆசிட்டை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன்.
இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.